கீ செயின்ல பேமெண்டா?
ஏன்னா நாங்க ரொம்ப ஸ்மார்ட்.
நீங்க எப்படி பே பண்ண போறீங்க? கீ செயினா கோல்டு செயினா?
என்கிட்ட இருக்கு City Union Bank debit card watch.
இத வச்சு அ- அட, வாட்சில் டெபிட் கார்டா?
ஏன்னா நாங்க ரொம்ப ஸ்மார்ட்.
ஓ, நீங்க எப்படி கேஷா? சூப்பர்.
புதிய மாவட்டங்கள் அறிவிப்பு எப்போது வரும்? ஓர் ஆய்வு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் புதியதாக ஐந்து மாவட்டங்கள் உருவாகும். அது ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தின விழாவில் தமிழக முதலமைச்சர் அறிவிப்பார் என்ற ஒரு தகவல் வாட்ஸ்அப்பில் வலம் வந்து கொண்டுள்ளது. மாவட்டங்கள் பிரிப்பது நடக்கும், ஆனால் ஜனவரி இருபத்தி ஆறு அறிவிப்பாரா முதல்வர் என்பது கேள்விக்குறியே. பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக திருவண்ணாமலை மாவட்டம் இரண்டாக பிரித்து செய்யாறு மாவட்டம் அறிவிக்க வேண்டும். கோயம்புத்தூர் இரண்டாக பிரித்து பொள்ளாச்சி மாவட்டம் வேண்டும். சேலம் மாவட்டம் இரண்டாக பிரித்து ஆத்தூர் மாவட்டம் வேண்டும். தஞ்சை மாவட்டத்தை இரண்டாக பிரித்து kumbakonam மாவட்டம் அறிவிக்க வேண்டும். கடலூர் மாவட்டம் இரண்டாக பிரித்து விருத்தாச்சலம் மாவட்டம் அறிவிக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர். மாவட்டங்கள் பிரிப்பது குறித்து தமிழக அரசு எந்த அளவு ஆர்வம் காட்டுகின்றது என தெரியவில்லை. மாவட்டங்கள் பிரித்தால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் என ஒவ்வொரு துறைக்கும் தலைமையகங்கள் தேவை. பணியாளர்கள் பணியமர்த்தி செயல்படுத்த நிதி நிலைமை எப்படி உள்ளது என்பது தமிழக அரசுக்குத்தான் தெரியும். கடந்த அதிமுக திமுக ஆட்சியில் மாவட்டங்கள் புதிதாக சில அறிவிக்கப்பட்டாலும் பல ஆண்டுகளாக அதிமுக அரசும் திமுக அரசும் மாறி மாறி kumbakonam மாவட்டம் அமைக்காமல் டிமிக்கி கொடுத்து வந்த நிலையில் இப்போது புதிய மாவட்டங்கள் அறிவிப்பில் kumbakonam மாவட்டம் அமையப்போவது நிஜம். kumbakonam மாவட்டம் அமைப்பதற்கு ஆளுங்கட்சியினர் அதிகம் ஆர்வம் செலுத்தி வரும் நிலையில் சுமார் நூறு ஏக்கர் நிலம் ஒரே இடத்தில் எங்கு கிடைக்கும் என தற்போது தேடி வருவதாக கூறப்படுகிறது. புதிதாக ஐந்து மாவட்டங்கள் வரப்போகிறது, ஜனவரி அறிவிப்பு வரவுள்ளது என்ற வாட்ஸ்அப்பில் வலம் வரும் அத்தனை மாவட்டங்களுக்கும் அறிவிக்கப்படுமா என்பது ஒரு புறம் இருக்க, ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தின அறிவிப்பில் தமிழக முதல்வர் அறிவிக்க வாய்ப்பில்லை என்ற அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். பொதுவாக அரசியல் நுணுக்கம் தெரிந்தவர்களுக்கு தெரியும் எப்போது புதிய மாவட்ட பெயர்களை அறிவித்தால் அறிவிப்பாளர்களுக்கு பயன் கொடுக்கும் என்பது. பொறுத்திருந்து பார்ப்போம். பார்வை Today kumbakonam.